இந்தியாவின் தேசிய மரம் எது? ஏ வேம்பு, பி ஆலமரம், சி தேக்கு. விடை ஆலமரம். உலகின் மிக சிறிய கண்டம் எது? ஏ ஐரோப்பா, B Australia, C Antarctica. விடை ஆஸ்திரேலியா. இந்தியாவின் நாணயத்தின் பெயர் என்ன? ஏ ரூபாய், பி டாலர், சி தினார். விடை ரூபாய். பூமி சூரியனை ஒரு முறை சுற்ற எவ்வளவு நாள் ஆகும்? ஏ முந்நூற்றி அறுபத்தைந்து நாள், பி முந்நூறு நாள், சி நானூறு நாள். விடை முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாள். இந்தியாவின் தேசிய கனி எது? ஏ மாம்பழம், பி வாழைப்பழம், சி ஆப்பிள். விடை மாம்பழம். உலகின் மிகப்பெரிய விலங்கு எது? ஏ யானை, பி நீலத்திமிங்கலம், சி ஜிராஃப். விடை நீலத்திமிங்கலம். இந்தியாவின் தேசிய நதி எது? ஏ யமுனை, பி கங்கை, சி நர்மதா. விடை கங்கை. இந்தியாவின் விண்வெளி ஆய்வு நிறுவனம் எது? A N A S A, B I S R O, C D R D O. விடை ஐஎஸ்ஆர்ஓ. உலகில் மிக அதிகமாக பேசப்படும் மொழி எது? ஏ ஆங்கிலம், பி மந்தரின் சீனம், சி ஸ்பானிஷ். விடை மந்தரின் சீனம். இந்தியாவின் தேசிய சின்னத்தில் எத்தனை சிங்கங்கள் உள்ளனர்? ஏ இரண்டு, பி மூணு, சி நாலு. விடை நாலு.